சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. இதில் திமுக மட்டும் 21 தொகுதிகளில் வெற்றி வாகை சூடியது. மேலும் நாமக்கல் தொகுதியில் திமுக சின்னத்தில் போட்டியிட்ட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் மாதேஸ்வரனும் வெற்றி பெற்றார். இதனால் மக்களவையில் திமுகவின் பலம் 22ஆக உள்ளது. இதன் மூலம் அகில இந்திய அளவில் திமுக 5வது பெரிய கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்த நிலையில் புதிதாக வெற்றி பெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று மாலை 6:30 மணியளவில் நடைபெற உள்ளதாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர், துணைத் தலைவர், கொறடா ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என தெரிகிறது. மேலும் மத்தியில் புதிய அரசு பொறுப்பேற்றதும் திமுக உறுப்பினர்கள் மக்களவையில் செயல்பட வேண்டும் என கூட்டத்தில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் பல்வேறு அறிவுரைகள் வழங்குவார் என்றும் திமுக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.